அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கே புளி சாதம் தான். நேற்று செஞ்ச சாதம் கொஞ்சம் மீதி இருந்தது, அதை வேஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு நைட்டே புளி போட்டு அமுக்கி வச்சுருந்தேன். காலையில் சாதம் தாளிச்சாச்சு அம்மா ஸ்டைலில். அதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா மீன் வறுவல். நேற்று மீன் குழம்பு செய்யும்போதே கொஞ்சம் மீன் வறுவல் செய்யலாம்னு சொல்லி மசாலா தடவி எடுத்து வச்சுருந்தேன். அது இன்றைக்கி காலையில் வறுவல் செஞ்சு அந்த புளி சாதத்துக்கு சைட் டிஷ் கூட கொஞ்சமாக அப்படியே தோசை ஊற்றி அந்த நேத்திய மீன் குழம்பு சைட் டிஷ்ஷாக சாப்பிட போகிறோம். அது கூட கொஞ்சமாக சேமியா பாயாசம் செஞ்சுருந்தேன். காலையில் நானும் என் பையனும் இன்றைக்கி டீ குடிக்கல, அந்த பால் அப்படியே மீதி இருந்துச்சு. அதில் கொஞ்சமாக ஜவ்வரிசி சேமியா வேக வச்சுட்டு முந்திரி திராட்சை தாளித்து சேமியா பாயாசமாக செஞ்சாச்சு. டிஃபன் சாப்பிட்டு முடித்த கையோடய அப்படியே சமையல் வேலையும் ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா சாதம் வடித்து கீரை கடையல், கொத்தவரங்காய் பொரியல் செய்ய போகிறேன். சமைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி அரிசி பருப்பெல்லாம் நான் ஊற வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி ஊற வச்சு சமைக்கும் போது சாதம் நல்லா சாஃப்டாக இருக்கும், பருப்பு சீக்கிரமாக வெந்துடும், நமக்கு கேஸ் சேவ் ஆகும். கீரை வாங்கி க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாள் ஆச்சு. எப்படி இருக்குமோன்னு நினச்சிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, இந்த கீரை கட் பண்ணுறது, கொத்தவரங்காய் கட் பண்ணுறதுக்கெல்லாம் என்னோடய ஆயுதத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு உட்காந்தாச்சு. ஒரு பத்து நிமிஷத்தை எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அந்த மாதிரி கட் பண்ணும்போது, க்ளீன் பண்ணும்போது இந்த குப்பைல்லாம் அந்த மாதிரி ஒரே பாக்ஸுக்குள்ளே சேர்ற மாதிரி தான் நான் க்ளீன் பண்ணிப்பேன். வீடு ஃபுல்லாக குப்பையை பறக்கொட்டாவே எனக்கு பிடிக்காது, கடுப்பாயிரும். ஸோ அந்த மாதிரி ஒன்றா கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொட்டிடுவேன். அதுக்கப்புறம் சமையல் வேலை ஆரம்பிச்சாச்சு. சமைச்சிட்டே இருக்கும்போது தான் எனக்கு உங்களோட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. கிராமப்புறங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மதம் கடந்த ஒரு பாசம் அன்பு வாழ்ந்துட்டுருக்குன்னு சொல்லுவாங்க. அது எங்கள் கிராமத்தில் இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கு. நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ஒரே ஊர், ஒரே வீடு, அதாவது நமக்கு சொந்த வீடு அப்படிங்கிறதுனால. நாங்கள் குடியிருந்த அந்த தெருவில் பார்த்திங்கன்னா எல்லா மதத்துக்காரங்களும் இருந்தாங்க. அதாவது ஐயரு, கவுண்ட்ரு, நாயுடு, அதுக்கப்புறமா ஆச்சாரி, இந்த மாதிரி கவுண்ட்ரு எல்லா ஜாதியுமே இருப்பாங்க. எல்லாருமே நாங்கள் உறவு சொல்லி தான் அழைப்போம். எங்கள் அண்ணியெல்லாம் வந்து கல்யாணம் ஆகி வந்த புதுசில் எங்களை கிண்டல் பண்ணுவாங்க, என்ன ஒரு நாயுடு ஜாதிக்காரங்க அவங்கள போய் நீங்கள் அப்பா அம்மான்னு கூப்பிட்றீங்க, அவங்க பிள்ளைங்க வந்து உங்கள் அப்பா அம்மாவை சித்தப்பா சின்னம்மான்னு கூப்பிட்றாங்க, என்ன பங்காளிங்க மாதிரி இல்லை நீங்கள் அழைப்பு சொல்லி கூப்பிட்டுக்கிறீங்க, அழைச்சிக்கிறீங்க அப்படின்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. என்ன சொத்துல பங்கு பிரிச்சுப்பீங்களோ நாளைக்கு அப்படின்னு. சொத்துல எல்லாம் பங்கு பிரிச்சுக்க மாட்டோம், பாசத்தில் மட்டும்தான் பங்கு போட்டுக்கிறோன்னு சொல்லி சிரிச்சதுண்டு. அதுக்கு உதாரணம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நம்ம வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு மூணு வீடு தள்ளி ஒரு ஆச்சாரி மதத்துக்காரங்க ஒரு அண்ணா இருக்காங்க. ஸோ அவங்க பையனுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் இன்விடேஷன் அனுப்பியிருந்தார். ஓகே, நான் கண்டிப்பாக நான் கல்யாணத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணியும் பேசியிருந்தார் என் ஹஸ்பண்ட்டை, என்கிட்ட பேசியிருந்தார். அந்த மாதிரி பையனுக்கு கல்யாணமாக கண்டிப்பாக ரெண்டு பேரும் வந்துடணும்னு சொல்லி. சரி ஓகே வந்துடுறோம் அப்படின்னு. பட் அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சு உன் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுமா, லொக்கேஷன் அனுப்பாமா, நான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னாரு. ஏன்னா அதான் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தீங்களே அப்படின்னா. அது எப்படிம்மா நீ தங்கச்சி, உன்னை வந்து நேரில் அழைச்சா தானே முறையாக இருக்கும், எல்லாரையும் நான் நேரில் தான் அழைச்சேன், உன்னை மட்டும்தான் நான் நேரில் அழைக்கல, அது எனக்கு சங்கடமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நேரில் அழைப்பு சொல்ல கிளம்பி வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எப்படி சொல்கிறது, நம்ம பிறந்த வீட்டுக்கு போகும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், நம்ம பிறந்த ஊருக்கு போகும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி நமக்கு பிறந்த ஊர்லேருந்து ஒரு அழைப்பு வரும்போது அத்தனை சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது வார்த்தைகளாலே சொல்லவே முடியாது.
எத்தனை பேர் இதை உணர்ந்திருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நமக்கு நிலா குட்டி சேனல்லேருந்து ஒரு ப்ராடக்ட் வந்துருந்தது. ஸோ பாதி சாப்பாட்டிலேருந்து எழுந்து வந்து அந்த ப்ராடக்ட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் போய் சாப்பிட்ருந்தேன். அது என்ன ப்ராடக்ட்டுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா நான் இன்னும் ஓப்பன் பண்ணல. அதை ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன ப்ராடக்ட்னு சொல்லி வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் இப்போ நான் சொன்ன அந்த அண்ணா வந்துட்டார் பாருங்கள். அதாவது ஏன் நான் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டோடு இந்த விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்னா, அம்மா வீட்டிலேருந்து நம்ம ஊருக்கு, அதாவது திண்டிவனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு மணி நேரமாவது ட்ராவலு. ஸோ நமக்கு அழைப்பு சொல்கிறதுக்கு அந்த நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்தாங்க அப்படிங்கிறது அது ரொம்ப பெரிய விஷயமா எனக்கு தெரிஞ்சது. அல்ஹம்துலில்லாஹ். என்ன ஒரே ஒரு சங்கடம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எதுவுமே நம்ம வீட்டில் சாப்பிடாம கிளம்பிட்டாங்க. நாங்கள் இன்னொரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணுமா, ஸோ அதனால் நான் வந்து பத்து நிமிஷத்தில் கிளம்பிடுவேன்னு சொல்லிட்டு வரும்போதே சொல்லிகிட்டே தான் வந்தார். ஸோ தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இன்விடேஷனை கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ அந்த இன்விடேஷனை பிரித்து படித்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த பின்னாடி எழுதியிருந்த அந்த வார்த்தைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தான் வீடியோவில் கவர் பண்ணியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ். இது எந்த மாதிரி உறவுகள் எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். உங்கள் கிராமத்தில் இந்த மாதிரிலாம் இருக்கான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.